ரசிகர்கள் இருந்தால் தான் நம்ம படம் ஓடும் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு மத்தியில் எனக்கு ரசிகர் மன்றம் வேண்டாம், ரசிகர்கள் யார் அப்படின்னா என்னுடைய படத்தை பார்க்கக்கூடிய ஒரு ஆடியன்ஸு, அவங்க என்னுடைய படத்தை பார்க்கட்டும், தேட்டரில் விசில் அடிக்கட்டும், தேட்டரில் கிளாப் பண்ணட்டும், தேட்டரில் என்ஜாய் பண்ணட்டும். அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 2.5 மணி நேரம். அங்கே நீங்கள் என்னுடைய ரசிகர்களாக இருங்க, என்னுடைய படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வெளியில் நீங்கள் தேட்டரை விட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்கார். பல வருஷங்களாக சொல்லிட்டு இருக்காரு. அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ விடுங்க, நடிகர்கள் எங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ விடுங்க அப்படிங்கிறார்.
பிரைவசி.
ஸோ இதெல்லாம் வந்து பல வருஷமாக சொல்லிட்டு இருக்காரு. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இன்னைக்கு Tamil cinema மட்டும் இல்லை, ரீஜனல் லாங்குவேஜில் மட்டும் இல்லை, ஏதாவது வந்து இந்திய அளவில் ஏதாவது ஒரு ஸ்டாருக்கு பெரிய ஸ்டார் அந்தஸ்தில் உள்ள ஒரு நடிகர் இப்படி வந்து ரசிகர் மன்றத்தை கலைப்பாரா? கலைக்கிற தைரியம் யாருக்காவது இருக்கா? யாராவது கலைச்சிருக்காங்களா? கமல்லாம் வந்து ரசிகர் மன்றத்தை வந்து நற்பணி மன்றமாக மாற்றிருக்காரு, புரியுதா உங்களுக்கு? ஆனால் ஏதோ ஒரு ஃபார்மில் வந்து ஒரு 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 ஆர்கனைசேஷன், ஒரு கூட்டம் வந்து அவங்க கூட இருந்துச்சு.
மன்றம் வச்சுட்டு தான் இருக்காங்க.
ஆனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் மொத்தமாகவே அந்த கூட்டமே என் பின்னாடி வராதிங்க, என் பின்னாடி நீங்கள் ஏன் வரீங்க? நான் யார்? நான் நடிகன், நான் சம்பளம் வாங்குறேன், சும்மா நடிக்கலை, காசு வாங்கிட்டு நடிக்கிறேன், என்னோடய வேலை இது, என்னோடய வேலைங்கிறது கூட நீங்கள் உணராமல் நீங்கள் ஏன் என் பின்னாடி வரீங்கன்னு அன்னைக்கே கழிச்சிட்டாரு. ஸோ இந்த மெச்சூரிட்டி இன்னைக்கு அஜித்துக்கு வரல, கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கு. அப்போ எவ்வளோ மெச்சூர்டாக திங்க் பண்ணிருக்காரு.